sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சேலம் 45வது கோட்டம் பகுதியில் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ரா. ராஜேந்திரன் அவர்களின் ஆணைக்கிணங்க விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. லீஷாவின் குங்ஃபு அனைத்து தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு சங்கம் கிராண்ட் மாஸ்டர் சிஜோ ரவிக்குமார் தலைமையில் 50 மாணவ மாணவிகள் இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் 6 மாணவ மாணவிகள் வெற்றி பெற்று பரிசு பெற்றனர். குங்ஃபு கட்டாஸ் செய்து சண்டை போட்டி நடத்தி தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் ஹரிஷ், மகஸ்வின், தக்ஷித், ஸ்ரீநிதி, ஷாலினி, ஹினா தபசும் ஆகியோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மாநகர துணை செயலாளர் வி. கணேசன் மற்றும் கச்சிப்பாளையம் பகுதி செயலாளர் கே. ஜெய், ஜிம் சி. பிரதீப், மாவட்ட துணை அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டு அணி அன்பு என்கிற சுந்தரமூர்த்தி, மாநகர துணை அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டு அணி ஆறுமுகம், 45வது வார்டு செயலாளர் வார்டு கவுன்சிலர் சுஹாசினி செந்தில்குமார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். இன்று ஆங்கில புத்தாண்டு பிறப்பை ஒட்டி சேலம் கோட்டை பெரிய மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்கார அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு தங்க கவசம் சாத்தப்பட்டு ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. காலை முதல் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர்.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பெருமாநல்லூர் தேசிய நெடுஞ்சாலையில் கால்பந்து, கிரிக்கெட், வாலிபால், மெஷின்பவுலிங், 100 மீட்டர் ஸ்கேட்டிங் மைதானம் திறப்பு விழா நடைபெற்றது. ஸ்கேட்டிங் மைதானம் திறப்பு விழாவை அவிநாசி காவல்துறை ஆய்வாளர் சோமசுந்தரம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் 15 வேலம்பாளையம் காவல் ஆய்வாளர் திருமதி பிரேமா, அட்வொகேட் அருணாச்சலம், மூத்த உதவி சிகிச்சை மருத்துவர் கலைச்செல்வன், நிறுவனர்கள், உரிமையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்கேட்டிங் பயிற்சியாளர் பி. பிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.